இப்போ சீட்டு கரெக்டாக இருக்குதா? சரி, அவ்வளோ. இப்போ சொல்கிறது நல்லா கேட்டுக்கோ. A B C, accelerator, brake, clutch. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆக்சிலேட்டர், இந்த நடுவில் பிரேக்கு, இது வந்து கிளச். சரியா? ஆக்சிலேட்டர் பிரேக் வந்து ரைட்டு காலில் யூஸ் பண்ணிடலாம். கிளச்சு வந்து லெஃப்ட் கால். இதை எடுத்து அந்த பக்கம் போகக்கூடாது. சரியா? ஆக்சிலேட்டர் வந்து அந்த ரைட் காலோட பெரிய விரல் இருக்குது பார்த்தியா, கட்டை விரல், அதில் வந்து அப்படியே லைட்டாக அழுத்தம். எவ்வளோ அழுத்துறோம் அவ்வளோ ஸ்பீடு. இப்போ இங்கேருந்து போகிறதோ அந்த ஆட்டோ போகிறது பார்த்தியா, ஸ்பீட் பிரேக். அந்த ஸ்பீட் பிரேக் வரும்போது நீங்கள் என்ன பண்ண, இங்கேருந்து அந்த ஆக்சிலேட்டர் கால் எடுத்துடணும். எடுத்துட்டு லைட்டாக பிரேக். புரியுதா? எவ்வளோ ஸ்பீடில் வருதோ இப்போ பற்றி அந்த வண்டி வந்து வருது பார்த்தியா கிராஸ், இப்போ எவ்வளோ ஸ்பீடில் வருதோ இப்போ நீங்கள் வந்து முன்னாடியே கவனம் இருக்கணும், லாங் கவனம் இருக்கணும். லாங்காக கவனம் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். கீழே இங்கே பார்த்து அங்கே பார்த்தெல்லாம் வண்டி ஓட்டக்கூடாது. தூரமாக கவனம் இருக்கணும். அந்த பில்டிங் இருக்கு பற்றி அந்த அளவுக்கு உங்களோட பார்வை கவனம் இருக்கணும். இருந்தால் தான் அந்த க ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ என்ன பண்ண, அந்த ஸ்பீட் பிரேக் வருதுன்னா இங்கேருந்தே கால் எடுத்து லைட்டாக பிரேக். புரியுதா? பிரேக்கு முடித்தோடனே அந்த ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்கினோடனே அடுத்த கிள கிளச் வச்சு கியர் மாற்றி போயிட்டே இருக்கணும். இதான் ஆக்சிலேட்டர். அதே அதே மாதிரி தான் பிரேக்கு. பிரேக் பற்றி அந்த வண்டியெல்லாம் பிரேக் ஆகுது பாரு. எவனா நிற்குதா? நிற்குதா? நிற்கல. எல்லாம் வந்து அப்படியே இதே பிரேக் வந்து அங்கே ஸ்பீட் பிரேக்குக்காக நீங்கள் இப்படி சடனாக இப்படி பிரேக் அடிச்சு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்?
பின்னாடி எல்லாம்
இந்த இடத்துல நின்றுடும். இங்கே பிரேக் அப்படி சடனாக போட்டால் இங்கேயே நின்றுடும். இங்கே நின்றுடுச்சுன்னா அவ்வளோதான். என்ன ஆகும்? நின்றா நல்லா ஸ்பீடாக வர வண்டி நடுவில் நின்றா பின்னாடி வர வண்டிக்காரங்க வந்து ஒரு வண்டி இல்லை நாலு வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும்.
பின்னாடி வர
புரியுது? நம்ம பண்ண தப்புக்கு பின்னாடி வர நாலு வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும். அப்போ வந்து பிரேக்கும் அதே மாதிரி பொறுமையாக தான் போடணும். சரியா? அவ்வளோதான். அடுத்தது வந்து கிளச். இப்போ பிரேக் ஆக்சிலேட்டர் எப்படி யூஸ் பண்ணுறது, பிரேக் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டேன். அடுத்த கிளச்சு. கிளச்சு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அப்போ இப்படி ஏற்றி இதோ இந்த பாதம் வச்சு அப்படியே ஏற்றி மிதிக்கணும். மிதி ஃபுல்லாக மிதி. சரியா? இப்போ இப்போ இந்த வண்டி இங்கேருந்து நம்ம மூவ் பண்ணுறோம். பைக் ஓட்டுவோம்ல நீங்கள், பைக்கில் என்ன பண்ணுறோம் அதே தான் பைக்கோட மெத்தட் தான் இது.
கிளச்சு விடணும், ஆக்சிலேட்டர்.
அது வந்து நம்ம கையில் வந்து கிளச்சை பிடிக்கிறோம், இது காலில் கிளச்சு பிடிக்கிறோம், இவ்வளோ தான். சரியா? இப்போ கிளச்சு மேய்ச்சிட்டியா? கிளச்சு ஃபுல்லாக மேய்ச்சி. இப்போ பைக்கில் என்ன பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணி இந்த வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் கிளச் மேய்ச்சி தான் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லாமல் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஃபுல் கிளச் மேய்ச்சி தான் சாவியை வந்து திருப்பணும், இல்லைன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. புரியுதா? அப்போ கிளச்சை மேய்ச்சி ஃபுல் கிளச்சு மேய்ச்சி இப்படி ஃபஸ்ட்டு கியரை போட்டு பைக் என்ன பண்ணுவோம், கியரை போட்டு
கிளச்சு விட விட
கிளச் அப்படியே பொறுமையாக விடும். அதே மாதிரி தான் கிளச்சு லூஸ் பண்ணும்.
லூஸ் பண்ணு, அவ்வளோ. இப்படி பொறுமையாக லூஸ் பண்ணணும்.
ம்.
சடனாக அப்படி விட்டா என்ன ஆகும்?
ஆஃப் ஆயிரும் இல்லைன்னா.
வண்டி ஆஃப் ஆகிடும். அப்போது எப்போவுமே சரி, கிளச்சு மிதித்து பொறுமையாக தான் கிளச்சு வரணும். புரியுதா? அதே மாதிரி நீங்கள் ஒரு கியர் மாற்ற, இப்போ பார்த்தால எத்தனை பேர் வண்டி ஓட்டி, ரெண்டு பேர் வண்டி ஓட்டியது, ரெண்டு பேரும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிளாஸ் ஓட்டியிருக்கு.
ம்.
அப்போது அவங்க எப்படி ஒரு ஒரு வாட்டி கிளச்சு மிதித்து கியர் வந்து அப்படியே பொறுமையாக வரணும். அப்போ ஒரு ஒரு தடவையும் கியர் மாற்றும் போது கிளச்சு மிதிச்சு தான் மாற்றணும். கிளச்சு சும்மா கொஞ்சோண்டு மிதிச்சு இந்த ஆஃப் கிளச்சில் இல்லைல்லாம் கியர் மாற்றக்கூடாது.
ம். சூப்பர்.
ஃபுல் கிளச்சு மிதி மிதி அப்படி ஃபுல் கிளச்சு மிதிச்சு இப்படி செகண்ட் கியரை போட்டு கிளச்சு விடு, இப்படி பொறுமையாக வரும். புரியுதா? இதுதான் கிளச்சோட ஃபஸ்ட்டு வேலை. எந்த கியர் மாற்றணும், கிளச்சு மிதிச்சு தான் மாற்றணும். கிளச்சு மிதிக்காமல் மாற்றக்கூடாது. எந்த கியர் மாற்ற போனாலும் ஃபுல் கிளச்சு மிதிச்சு தான் கியர் மாற்றணும். சரி, அதுதான் ஃபஸ்ட். அடுத்தது இப்போ நீங்கள் பைக்கில் வந்து அந்த இடத்துல you turn பண்ணுறோன்னு வச்சுக்கோ, நீங்கள் என்ன பண்ண, எப்படி என்ன பண்ணுவாங்க?
ம்.
கிளச்சுக்கு என்ன வேலை?
ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணிட்டு இண்டிகேட்டர் பண்ணிட்டு
இண்டிகேட்டர் போட்டு அப்படியே மூவ் பண்ணி you turn பண்ணுறோம் வச்சுக்கோ, எப்படி அங்கே கிளச் என்ன பண்ணுவோம்? கிளச்சுக்கு என்ன வேலை? அங்கே
கிளச்சை பிடிச்சிட்டு பிரேக் பண்ணணும்.
கிளச்சை பிடிச்சி
ம். பிரேக் போட்டு ஸ்லோ பண்ணணும்.
கிளச்சு ஃபுல்லாக இப்படி அழுத்தி பிடிச்சா என்ன ஆகும்?
நிற்காது வண்டி மூவ்லேயே இருக்கும்.
வண்டி மூவிலே இருக்கா? வண்டி மூவே ஆகாது.
நிற்காது.
கிளச்சு அந்த இடத்துல வண்டி வந்து ரன்னிங்கில் தான் கிளச் அழுத்தி பிடிச்சா வண்டி போகும்.
ம்.
வண்டி நிற்கிற ஸ்லோவாக மூவ் ஆகிறேன்னா கிளச் அழுத்தி பிடிச்சா வண்டி போகாது.
ஆஃப் ஆகிடும்.
அதே கிளச்சு விட்டா என்ன ஆகும்?
ஸ்பீடாக ஆஃப்.
என்ன ஆகும்? ஆஃப் ஆகிடும். அப்போ அந்த கிளச்சு வந்து கரெக்டாக ஒரு ஆஃப் கிளச்சாக இருந்தால் அப்படியே யூட்டர்ன் ஆகும்.
ம்.
இப்போ வந்து அந்த ஸ்பீடு பார்த்தியா இருபது, இருபது கீழே ஒரு கோடு பார்த்தியா பத்து, அதுக்கும் கீழே வந்து இருக்கும் ஸ்பீடு, அப்படியே உருட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமாம். ம். ம்.
ரொம்ப ஸ்லோவாக போகும். அந்த அளவுக்கு ஸ்லோவாக போகும்போது கிளச்சு மிதி இப்படி மிதிச்சா வண்டி போகாது. கிளச்சு விடு, இப்படி விட்டால் வண்டி ஆஃப் ஆகிடும். இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒன்று இருக்கும் பாரு, மிதி இவ்வளோ,
வச்சுட்டு ஆ.
அதான் சொல்கிறது தான் ஆஃப் கிளச். இந்த அளவுக்கு ஆஃப் கிளச்சில் இருக்கணும்.
ம்.
அதாவது வண்டி ஸ்லோவாக போகும். இப்போ இந்த இடத்துல ஃபுல் டிராஃபிக் ஆகிட்டோம் வச்சுக்கோ, இங்கேருந்து அது வரைக்கும் டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம், அப்படியே டிராஃபிக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அப்போல்லாம் நீங்கள் இந்த ஆஃப் கிளச்சிலே தான் இருக்கணும். புரியுதா? அதுதான் பைக் அப்படி தான் பண்ணுவோம்.
ம்.
ஆனால் அது தெரியல, அது நீங்கள் ஓட்ட இனிமேல் தான் அது ஞாபகம் வரும். இப்படி தான் பைக் அப்படி பண்ணால் தான் ஓட்ட முடியும். இதே மாதிரி தான் எந்த இடத்துல வண்டி ஸ்லோ ஆகுதோ ஆஃப் கிளச். புரியுதா? அடுத்தது மூணாவது, வண்டி வந்து இங்கே வந்து நிப்பாட்டிட்டேன். இப்போ பைக்கில் இப்போ நீங்கள் அங்கேருந்து வர, இப்போ திடீர்னு என்ன பார்த்து இங்கே நிப்பாட்டுவோம். எப்படி நிப்பாட்டுவோம்? பிரேக் அடித்தா தான் வண்டி நிற்கும், அதானே? அடுத்தது ஆ நாளைக்கு பார்த்துலாம், இன்றைக்கி எதுவும் இல்லையாம்மா, நேற்று கொடுத்தாச்சேன், நாளைக்கு பார்த்துலாம்.
என்ன கொடுங்களேன். ஆ சரிம்மா.
இருக்குதா பார்க்குற ஒரு நிமிஷம். நம்ம ரெகுலர் கொடுக்குறதா அம்மா. ம் பரவாயில்ல, வந்து இங்கே நிப்பாட்டுவோம். எப்படி நிப்பாட்டுவோம்? பைக்கு
ஃபஸ்ட்டு பிரேக் போட்டு பிரேக் மிதிச்சுட்டு
பிரேக்கு பிரேக்கு மிதிச்சு நிப்பாட்டுவோம்.
ம்
அப்புறம் கிளச்சுக்கு என்ன வேலை? எப்படிடா தம்பி நிப்பாட்டுவோம் பைக்கு புல்லட்டு?
கிளச்சை விட்டு கியர் டவுன் பண்ணி
கிளச்சு ஆ கியர் டவுன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வந்து நாலாவது கியரில் வந்துட்டு வச்சுக்கோ, இல்லை ஒரு மூணாவது கியரில் வந்தால் கூட நிப்பாட்டிக்கலாம்.
பிரேக். ம் ம் நிப்பாட்டிக்கலாம்.
எந்த வண்டி வேணாலும் எந்த கியரில் நிப்பாட்டலாம்.
ம் ம்
ஆனால் அங்கே மெயின் வந்து கிளச்சு தான் பிடிக்கணும்.
ம் ஆ
கிளச்சை பிடிக்காமல் கிய பிரேக் மட்டும் போட்டால் வண்டி அப்படியே இடிச்சு ஆஃப் ஆகிடும்.
இடிச்சா.
புரியுதா இல்லையா?
ம் ம் கிளச்சை பிடிச்சி தான் பிரேக் பண்ணணும்.
அதுதான் எங்கே எங்கே வண்டி நிற்கிற ஸ்டேஜ் வருதோ கிளச்சு பிரேக்.
ஆ ஆ
ஆமாம், புரியுதா இல்லையா?
புரியுது.
வண்டி நிப்பாட்டுற ஸ்டேஜ் வந்தால் கிளச்சு பிரேக். இப்போ நீங்கள் அங்கேருந்து வர இதோ அந்த ஸ்பீட் பிரேக், இதோ வண்டி பிரேக் ஆகிட்டே போகுது பாரு, வண்டியெல்லாம் இப்போ பிரேக் ஆகும்.
ம் ம்
இந்த பிரேக்குக்கெல்லாம் வந்து நீங்கள் கிளச்சு மிதிக்கக்கூடாது.
ம்
ஏன்னா அவன் வர ஸ்பீடு வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வருது இல்லை.
ஆ ஆ
அப்போ வந்து அந்த ஸ்பீட் பிரேக்குக்காக நம்ம இங்கேருந்தே பிரேக் அடிச்சுட்டே போவோம்.
ம்
ஆனால் அந்த பிரேக்குக்கெல்லாம் நீங்கள் வந்து கிளச்சு மிதிக்கவே கூடாது.
சரி பண்ண. ஆ ஓகே.
புரியுதா? வண்டி வந்து அது அந்த ஸ்பீட் பிரேக் ஏறும் பாரு, ஏறினோடனே அங்கேருந்து ஒரு வண்டி வரும், அப்போ நிப்பாட்டி தான் ஆகணும்.
ம்
கிளச்சு பிரேக், அப்போ தான் கிளச்சு பிரேக்.
ம்
சரி, எல்லாமே ரன்னிங்கிலெல்லாம் வந்துட்டு எல்லா பிரேக்குக்குமே கிளச்சு யூஸ் பண்ணக்கூடாது.
ம் ஆ
கிளச்சு பிளேட்டு தேஞ்சு போயிடும். கிளச்சு தேஞ்சு அப்படியே வண்டி வழியிலே நின்றுடும். புரியுதா?
ஓகே.
இதுதான் கிளச்சு. சொல்லு, என்ன சொல்லிடுது? கிளச்சுக்கு ஒரு மூணே மூணு வேலை தான், சிம்பிளான வேலை தான். சொல்லு கொஞ்சம் பார்க்கலாம்.
ஃபுல் கிளச்சை மிதித்து ஸ்டார்ட் பண்ணணும்.
மிதிச்சு ஸ்டார்ட் பண்ண ஒன்று, ஓகே, அது விட்டுடு.
வண்டி மூவிங்கில் இருக்கும்போது ஆஃப் கிளச்சில் வந்து ஸ்லோ பண்ணி
அப்படி இல்லையே, கியரை பற்றி சொல்லு, ஃபஸ்ட்லேருந்தே சொல்லு.
ஃபுல் கிளச்சு மிதிச்சுட்டு மிதிச்சுட்டு கியர் போடணும்.
ஃபுல் கிளச்சு மிதிச்சு தான் கியர் போடணும். ஆமாம், அப்புறம் கியர் போட்டு பொறுமையாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிடணும்.
இப்போ கியர் போட்டுட்டு கிளச்சை வந்து ஸ்லோவாக விட்டுட்டு எக்ஸலேட்டர் கொடுத்து மூவ் பண்ணணும்.
ம்
அப்போது ஸ்பீடு பிரேக் வரும்போது ஸ்லோவாக போகும்போது ஆஃப் கிளச்சை போட்டு யூட்டன் பண்ணுறதாகட்டும் மூவ் பண்ணுறது அப்படியே மூவ் பண்ணிக்கலாம்.
அது ஸ்லோவாக போகும்போது ஆ சொல்லு, ஆஃப் கிளச். ம் ஆஃப் கிளச். அடுத்தது பிரேக்,
இப்போ அடுத்தது வந்து வண்டி போயிட்டுருக்கும். போயிட்டுருக்க இடத்துல ஏதாவது நிறுத்தணும்னா மட்டும் கிளச்சும் பிரேக்கும் கிளச்சு பிரேக்கும் ஒன்றா போட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணணும்.
கிளச்சு பிரேக் ஒன்றா. குட், இவ்வளோ சரியா? இது பார்த்தியா கிளச்சு மிதிக்கல. First, second, third, fourth, fifth, reverse.
ஆ
இதுதான், இது உடஞ்சி போச்சேன். இதுதான் இந்த ட்ராயிங் இதில் இருந்தது, உடஞ்சி போச்சு.
ஆ
இப்படி தான் இருக்கும் இதில். இதுதான் நியூட்ரு.
ஆ
நியூட்ரு இங்கேருந்து வெளியே வந்தாலும் இங்கேருந்து நியூட்ரு வந்துட்டனால இந்த லிவர் வந்து இங்கே சென்டரில் தான் இருக்கும்.
வெளியே வந்தாலே சென்டர் வந்து.
வெளியே வந்து இப்போ ஃபஸ்ட் கியர்லேருந்து வெளியே வந்தாலும் அஞ்சாவது கியர்லேருந்து வெளியே வந்தாலும் இது ஓடி வந்து இங்கே சென்டரில் தான் இருக்கும்.
ம் சரிங்க.
சரி, இங்கே வந்தாலே நியூட்ரு தான்.
ஓகே ஓகே
கிளச்சு மதி. அப்போ ஃபஸ்ட் கியர் போனோன்னா என்ன பண்ணோம்? அப்படி தள்ளி ஃபஸ்ட் மேலே போகணும்.
அப்படி தள்ளி.
ஃபஸ்ட், செகண்ட் கையிடும், செகண்ட் அப்படியே லைட்டாக அப்படி தள்ளி டைரெக்டாக அப்படியே செகண்ட்.
சரி.
சரியா? நோட்டு இது கிளச்சு வச்சுட்டேன். இப்போ தள்ளாமல் கியர் போடுறோம். இப்போ செகண்டில் ஃபஸ்ட்லேருந்து செகண்டு நான் தள்ளாமல் போகிறேன். பார்த்துக்கோ எங்கே போகுது.
ம்.
எங்கே போயிடுச்சு?
செகண்ட் ஆ.
செகண்டு போயிடுச்சு. எப்படி செகண்டு?
ஸ்டார்டிங்.
ஃபோர்த்துக்கு போயிடுச்சு. இது வந்து ஃபோர்த்.
ஆ.
ஏன்னா இது பாரு, ஃபஸ்ட்டில் இருந்தா இதா நூற்று பண்ணிட்டேன்.
ம்.
நான் தான் சொன்னேன்ல, நூற்று பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அது இங்கே வந்துடும்.
ஓ, சரி.
அதுக்கு அடுத்தது வந்து எங்கே போகுது?
ஃபோர்த்
ஃபோர்த்து தான் போகும். அதுக்கு தான் இப்படி வரக்கூடாது. ஃபோர்த்து ஃபஸ்ட்லேருந்து டைரெக்டு ஃபோர்த்து வரக்கூடாது.
ம்.
அதுதான் இப்படி தள்ளி ஃபஸ்ட்டு போட்டுட்டேன்னா இப்படி தள்ளி செகண்ட்.
செகண்ட். ஆ, சரி.
புரியுதா? அடுத்த தேர்டு. தேர்டுன்னு வரும்போது அப்படி ஒரே தள்ள அப்படி தள்ளக்கூடாது.
ம்.
தள்ளிட்டேன்னா எங்கே போகுது?
ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட் இயர் போயிடும். ரன்னிங்கில் வந்து ஃபஸ்ட் இயர் போடக்கூடாது.
ம்.
இந்த ஃபஸ்ட் இயரை ரிவர்ஸ் இயரை நிறுத்தி மூவ் பண்ணுறது. முன்னாடி போகிறதுக்கு ஃபஸ்ட் இயர், பின்னாடி வர ரிவர்ஸ் இயர். இந்த ரெண்டு கியருமே ரன்னிங்கில் யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
புரியுதா? அப்போ என்ன பண்ணுறேன், அப்படியே செகண்டிலிருந்து பொறுமையாக அப்படி ஸ்ட்ரெயிட்டாக தள்ளணும். இப்படி கிராஸாக பண்ணக்கூடாது. அப்படி ஸ்ட்ரெயிட்டாக அது இவ்வளோ தான். இந்த வரைக்கும் வந்த உடனே கை விட்டுட கரெக்டாக சென்டரில் வந்துச்சு.
ம்.
அப்படியே மேலே தள்ளு, தேடு.
ம்.
அடுத்த இதே கை வந்து இப்படி கொஞ்சம் டைட்டாக நீங்கள் பிடிச்சிட்டேன்னா, இப்படி தள்ளிட்டேன்னா அஞ்சாவது கியர் போகும்.
ஆ.
அஞ்சாவது கியரும் போகக்கூடாது. செகண்ட் இருந்தால் டைரெக்டாக அஞ்சு போகக்கூடாது. செகண்ட் தேர்டு, தேர்டுக்கு அடுத்த ஃபோர்த்து, ஃபோர்த்துக்கு அடுத்து தான் அஞ்சு. அஞ்சாவது கியர் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடு கிட்ட வரணும்.
ம்.
சும்மா வந்து இஷ்டத்துக்கு கியர் எல்லாம் போட முடியாது. அப்போ என்ன பண்ணால் அப்படியே பொறுமையாக அப்படி நோட்ரு பண்ணி கை விட்டுரும். கரெக்டாக சென்ட்ரல் இருக்கு. அடுத்த தேர்டு, தேர்டுக்கு அடுத்த ஃபோர், அடுத்த அஞ்சாவது கியர் நோட்ரு பண்ணி அஞ்சு, அடுத்த ரிவர்ஸ். ரிவர்ஸ்னு வரும்போது எப்போவுமே நோட்ரு பண்ணி நம்ம நிப்பாட்டி தான் ரிவர்ஸ் வரும். ரன்னிங்கில் எல்லாம் ரிவர்ஸ் வரக்கூடாது. எங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி தான் பின்னாடி. அப்போ நோட்ரு பண்ணி இந்த லிவர் அப்படி தள்ளி ரிவர்ஸ் போடு. ஃபஸ்ட் இயர், செகண்ட் போடு. சூப்பர். கையெடு. இது எந்த கியர்
ஃபோர்த்து வந்துடுச்சு.
தெரியுதா? ஃபோர்த்து வந்துச்சுங்க.
ஃபோர்த்து வந்துடுச்சு.
ஃபர்ஸ்ட்லேருந்து டைரெக்டாக ஃபோர்த்து வரக்கூடாது தான் நான் கை இப்படி லைட்டாக தள்ளி போட சொன்னேன்.
அதான் அதான்.
நோட்டு பண்ணு. ஃபஸ்ட் இயர் போடு. ம், செகண்ட் போடு. கீழே அவ்வளோதான். ரொம்ப இதெல்லாம் இப்படி கொடுக்க வேணாம். இப்படி போய் ஈத்தி பிடிக்க வேணாம். சும்மா லைட்டாக இப்படி பிடிச்சி இவ்வளோதான். ஸோ அப்படி தட்டினாலே கியர் கரெக்டாக போய் விழுந்துடும். அவ்வளோ பவர்லாம் கொடுக்க வேணாம். இதோ அவ்வளோதான், இவ்வளோதான். ஆ போடு. ஃபஸ்ட்டு, செகண்ட், இல்லையே. ஆ தேர்டு, கைவிடு. ஆ மேலே தள்ளு. தேர்டு, ஃபோர்த், நூட்டு பண்ணும். அஞ்சாவது கியர் அப்படி தள்ளி அஞ்சு நூட்டு பண்ணும்.
ரிவர்ஸ் கீழே அவ்வளோ. நூற்று போகணும். நியூட்ரு கியருக்கு போச்சு பாரு, தேர்ட் இயருக்கு. அவ்வளோ விடு விடு. இப்போ இந்த ரெண்டு கியரை விட்டுடு. ஃபிஃப்த்து ரிவர்ஸ் அப்புறம் பார்த்துக்கலாம். கரெக்டாக அந்த நாலு கியர் கரெக்டாக போடணும். இந்த நியூட்ரல் ஆரம்பித்து அப்படியே வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு ஃபோர்த் ம் second third fourth first gear second போடு third third fourth neutral போடணும். ஃபஸ்ட் இயர் போடு, செகண்ட் போடு, தேர்டு போடு, அவ்வளோதான், ஃபோர்த், அவ்வளோ. ஓகே, இந்த கியர் டவுட்டு கிளியர் ஆச்சா? இவ்வளோ தான் கியர். கையெடு. இது பார்த்தியா? இது வந்து ஹேண்ட் பிரேக். ஹேண்ட் பிரேக் இல்லைன்னா பார்க்கிங் பிரேக் எது வேணாலும் சொல்லலாம். இந்த வண்டி வந்து நம்ம எங்கேயாவது ஒரு மேடிலேயோ ஒரு டவுனான ஒரு இடத்துலையோ நிப்பாட்டிட்டு போகும்போது கரெக்டாக நீங்கள் அந்த பிரேக்கை போட்டுடணும். ஏன்னா நிறைய வீடியோலாம் பார்த்துருது இல்லை, ஒரு ஒருத்தவங்க வண்டி நிப்பாட்டி அப்படியே கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வண்டி ஓடிடும், ஒன்றி முன்னாடி ஓடிடும் இல்லை. அப்போ அதுக்காக தான் இந்த பிரேக்கை வந்து போட்டுடணும். இதுதான் ஹேண்ட் பிரேக். இந்த பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறது இப்படி தூக்கி ப்ரெஸ் பண்ணி கீழே விட்டுரும். பிரேக் போடுறது அவ்வளோ. ஆ பிரேக் எடு, பிரேக் போடு, அவ்வளோதான். சரியா? இப்போ பாருங்க, இது பற்றியா இண்டிகேட்டர். இந்த கை வந்து ஸ்டேரிங்கில் இருக்கும்போது இப்படி தான் பிடிக்கணும்.
ம்
இருக்கும்போதே அந்த லெஃப்ட்டு நம்ம போகிற மாதிரி இருந்தால் அப்படியே பொறுமையாக மேலே தூக்கினா லெஃப்ட்டு. கை இப்படியே இருந்துச்சு. இது பாருங்க, சும்மா அப்படியே லைட்டாக மேலே தூக்கினா லெஃப்ட் இண்டிகேட்டர். அப்படியே பொறுமையாக அப்படி லைட்டாக கீழே ஏற்றினா ரைட் இண்டிகேட்டர்.
ம்
இந்த இண்டிகேட் போகிற வரைக்கும் தான் உங்கள் வேலை.
ஆ ஓ ஓ
ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். சரியா? அப்போ வந்து நம்ம லெஃப்ட்டு போகிற மாதிரி இருந்தால் அப்படியே மேலே தூக்கிட்டு பொறுமையாக லெஃப்ட்டு.
ம்
அப்போ இல்லை ரைட்டு தான் போகிறேன்னா அப்படியே கீழே ரைட் இண்டிகேட் போடு. ஆ லெஃப்ட்டு ரைட் போடு, அவ்வளோ.
லெஃப்ட்டு ரைட்டு.
இன்னொரு வாட்டி லெஃப்ட்டு. ரொம்ப ஸ்மூத்தாக போடணும், அது ஸ்லோவாக தள்ளக்கூடாது. அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். சரியா? இது பார்த்தியா? இது எப்போ எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆறை ஆறாடி எங்கே தேவைப்படுதோ ஆறை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
அவ்வளோதான். இவ்வளோதான் சொல்லித் தர வேண்டியது. ஏதாவது டவுட் இருக்குதா?
இல்லைண்ணா, இது வரைக்கும் எந்த டவுட்டும் இல்லை.
இது வரைக்கும் எந்த டவுட் இல்லை.
இது வரைக்கும்.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சரி, கிளச்சு மீதி நல்லா கிளச்சு மிதிச்சு ஸ்டார்ட் பண்ணுற பார்த்துக்கோ. இந்த சாவி வந்து ஸ்டார்ட் பண்ணி அவ்வளோதான். ஆக்சிலேட்டர் காலர், ஆக்சிலேட்டர் காலர். அந்த சாவி அப்படி திருப்பினோடனே வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆனால் கை விட்டுணும், அப்படியே பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. செல்ஃப் மோட்டர் எரிஞ்சே போயிடும். சரியா?
ம்
அப்படி திருப்பினோடனே ஸ்டார்ட் ஆகி. இப்போ பைக் எப்படி செல்ஃபு சும்மா அப்படியே டச் ஆனோடனே ஸ்டார்ட் ஆகுதுல்ல, கை எடுத்துடுவோம்ல, அப்படியே அழுத்திட்டு இருக்குமா, கை எடுத்துடுவோம்ல, அதே மாதிரி தான் இப்படி ஃபோன் உங்களுக்கு தான்.
ஆ ம் இல்லை, ஸ்டார்ட் ஆனால் எடுத்துருவோம்.
லாக் பண்ணு.
ம். பாரு.
சரியா? அப்போ வந்து அந்த சாவி அப்படி திருப்பினோன்னா ஸ்டார்ட் ஆச்சு, கை விட்டுணும், அவ்வளோ. ஓகே, இப்போ ஹேண்ட் பிரேக் எடு, ஃபஸ்ட்டு கியர் போடு, நேராக உட்கார, காலெல்லாம் நேராக வச்சு. ஆ, பொறுமையாக கிளச்சு விடு. சைடில் பார்த்துக்கணும், வண்டி ரைட்டு வரும்போது ரைட் பார்த்துக்கோ. கிளச்சு பொறுமையாக விடு. ம் ஆ ஆ ஆக்சிலேட்டர் தேவை. கிளச்சு ஃபுல்லாகவே விட்டுடு விட்டுடு. விட்டதுக்கப்புறம் இப்போ லைட்டாக ஆக்சிலேட்டர். ஓகே, அடுத்த கியர் செகண்ட் மாற்றிடு. கிளச்சு ஃபுல்லாக மிதி, போதும், விட்டு கிளச்சு விடு. ஆ, மிதி ஆக்சிலேட்டர். அடுத்த கிளச்சு மிதிச்சு தேடியா ஆக்சிலேட்டர் கால். கிளச்சு மிதிக்கும் போது ஆக்சிலேட்டர் மிதிக்கக்கூடாது. ஆ, கிளச்சு விடு, மிதி ஆக்சிலேட்டர். எப்படி ஒர்க் அவுட் ஆகுதா?
ம்.
அதான் இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் பின்னாடி உட்காந்து பார்த்ததுனால ஓரளவு மைண்டில் வந்து கிளியராக இருக்கும்.
ஆ.
ரைட் இண்டிகேட் போடு, ஸ்லோ, அங்கே பார், லைட்டாக பிரேக்கில் கால் பண்ணணும், சடனாக மிதிச்சு விடு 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 விடு, போச்சு போ, நேரம் இடிச்சிட்டு இருக்கோம் அவங்க கொண்டு. கியர் செகண்ட் மாற்று, கிளச்சு இந்த காலு மிதி, கிளச்சு மிதிச்சு கியர் மாற்று, யூட்டர்ன் பண்ணணும். அப்படியே ஆஃப் கிளச்சில் யூட்டர்ன் பண்ணணும். இங்கே தான் ஆஃப் கிளச், புரியுதா? யூட்டர்ன். இந்த இடத்துல கிளச் அழுத்தி பிடிச்சா வண்டி போகாது, ஆஃப் கிளச்லேயே இருக்கணும். திரும்ப திரும்ப ஸ்டேரிங் வண்டி வருது பாரு, கிளச்சில் தான் இருக்குது. ஆக்சிலேட்டர்லாம் என்ன தான் கிளச் அழுத்தி பிடிச்சி ஆக்சிலேட்டர் மிதிச்செல்லாம் வண்டி போகாது. ஸ்டடி பண்ணு, ஸ்டடி பண்ணு, மெதி ஆக்சிலேட்டர். போதும் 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 போதும். ஆக்சிலேட்டர் காலிட்டு கிளச்சு மிதிச்சு தேடி ஃபுல்லாக மிதி தேடு, அவ்வளோ. கிளச்சு விட்டு ஸ்லோ. இப்போ அடுத்த கிளச்சு மிதிச்சு ஃபோர்த் இயர் கிளச்சு விடு, போகலாம். ஆ, ஸ்லோவாக லைட்டாக பிரேக்கில் காலி, பொறுமையாக பிரேக் விடு. ஆ, இப்போ கிளச்சு மிதிச்சு செகண்ட். பிரேக்கெல்லாம் அழுத்தக்கூடாது, சும்மா லைட்டாக தான். இது வந்து பவர் பிரேக், எங்கே மிதிக்க அங்கே நின்றுடும் வண்டி, சொல்லிட்டேன். போகலாம் போகலாம் போகலாம்.